அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களினுடைய வரலாற்றை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் சாலிஹ் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆது மக்களுக்கு அல்லாஹ் அதிகமான பலத்தையும் செல்வத்தையும் கொடுத்திருந்த பொழுதிலும் அவர்கள் இணை வைத்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை சூறாவளியை கொண்டு அழித்தான். அவர்களினுடைய தலைமுறையில் வந்தவர்கள்தான் சமூது மக்கள். இந்த மக்களும் ஒரு மலைப்பகுதியில்தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆது மக்களைப் போலவே சமூது மக்களும் ரொம்பவே கடின உழைப்பாளியாக இருந்தாங்க. மலைகளை குடைந்து அழகான பெரிய வீடுகளை கெட்டி வாழ்ந்து வந்தாங்க. சமூது மக்களினுடைய நிலப்பரப்பு ரொம்பவே வளம் வாய்ந்ததாக இருந்தது. அது அவர்களுக்கு அதிகமான பயிர்களை கொடுத்தது. அவர்களுடைய செல்வங்கள் அதிகமாக அதிகமாக தவறுகளை செய்ய ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை மறந்து சிலைகளை வணங்க ஆரம்பித்தார்கள். இந்த சிலை வணக்கம் சமூது மக்களினுடைய மனதில் ஆழமாக பதிய ஆரம்பித்தது. சமூது மக்களுக்கிடையில் ஒரு நல்ல மனிதன் இருந்தார். அவர்தான் சாலிஹ் அலைஹி வஸல்லம். சாலிஹ் அலைஹி வஸல்லம் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருந்தார். சமூது மக்களுக்கிடையில் சாலிஹ் அலைஹி வஸல்லமிற்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் சாலிஹ் அலைஹி வஸல்லமை ஒரு நபியாகவும் ரசூலாகவும் தேர்ந்தெடுத்தான். சாலிஹ் அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து, அல்லாஹு மட்டும்தான் ஒரே இறைவன், அவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு பதில் எந்த சிலைகளையும் வணங்காதீங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும் மலைகளை குடைந்து நீங்கள் கெட்டியிருக்கக்கூடிய அழகான வீடுகளிலும் அல்லாஹுவை வணங்காமல் சந்தோஷமாக நிரந்தரமாக தங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹுவுக்கு பயந்து எனக்கு கட்டுப்பட்ட நடங்கன்னு சொல்றாங்க. மிகவும் குறைவான ஏழை மக்கள் மட்டுமே சாலிஹ் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்க ஆரம்பித்தார்கள். சாலிஹ் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்காத சமூது மக்கள்,
நாங்கள் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தோம். நீங்கள் எங்களுடைய தலைவனாக வருவீர்கள் என்று நம்பிக்கை கொண்டோம். ஆனால் நீங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிக் கொண்டிருந்த தெய்வங்களை விட்டுவிட்டு அல்லாஹுவை வணங்க சொல்றீங்க. நீங்கள் எதன் அளவில் எங்களை அழைக்கிறீர்களோ அதன் மீது நாங்கள் சந்தேகத்தில் இருக்கிறோம்.
அவர்கள் என்ன நினைத்தார்கள்னா, எந்த ஆதாரமும் இல்லாமல் தங்களுடைய மூதாதையர்கள் வணங்கிக் கொண்டிருந்த தெய்வங்களை தாமும் வணங்கணும்னு விரும்பினாங்க.
அந்த மக்கள் சாலிஹ் அலைஹி வஸல்லமிடம்,
நீங்களும் எங்களைப் போல் ஒரு மனிதன்தான். நீங்கள் உண்மையாகவே ஒரு நபியாக இருந்தால் அல்லாஹ்விடம் சொல்லி எங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட சொல்லுங்க.
அந்த பாறையிலிருந்து அழகான உயரமான பத்து மாதங்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒட்டகம் வெளிவரணும்னு கேட்டாங்க. அதற்கு சாலிஹ் அலைஹி வஸல்லம், நீங்கள் கேட்பது போலவே அல்லாஹ் செய்துவிட்டால் நீங்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேக்குறாங்க. அந்த மக்கள் அதற்கு சரின்னு சொல்றாங்க. அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைன்னு சாலிஹ் அலைஹி வஸல்லம் அல்லாஹுவிடம் துவா கேட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அவர்கள் கண் முன்பாகவே பாறை இரண்டாக பிளந்து உயரமான பத்து மாதங்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒட்டகம் வெளிவந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சமூது மக்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டார்கள். கொஞ்ச நாட்களில் அந்த பெண் ஒட்டகம் ஒரு ஆண் ஒட்டகத்தை ஈன்றது. அல்லாஹுவினுடைய இந்த அதிசயத்தை பார்த்து குறைவான சமூது மக்கள் மட்டும் சாலிஹ் அலைஹி வஸல்லம் சொல்வதை நம்பி அல்லாஹுவை ஈமான் கொண்டார்கள். ஆனால் பணக்கார மனிதர்கள் அந்த ஒட்டகத்தை பொருட்படுத்தாமல் அல்லாஹுவை நிராகரித்தார்கள். சமூது மக்கள் இந்த ஒட்டகத்தை பார்க்கும்போதெல்லாம் இது சாலிகினுடைய பெண் ஒட்டகம்னு சொல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் சாலிஹ் அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து, இந்த பெண் ஒட்டகத்தை அல்லாஹ் உங்களுக்கு அடையாளமாக கொடுத்திருக்கிறான். இந்த பெண் ஒட்டகத்தை இந்த நிலத்தில் சந்தோஷமாக வாழவிடுங்கள். அதை நீங்கள் துன்புறுத்தினால் கண்டிப்பாக அல்லாஹுடைய வேதனை உங்களுக்கு வரும்னு சொல்றாங்க. அந்த பெண் ஒட்டகம் பெரியதாக இருந்த காரணத்தினால் கிணற்றில் இருக்கக்கூடிய அனைத்து தண்ணீர்களையும் குடிக்க ஆரம்பித்தது. சமூது மக்களும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய விலங்குகளும் அந்த ஒட்டகத்தை பார்த்து பயந்து கிணற்றின் பக்கம் வராமல் இருந்தார்கள். அந்த ஒட்டகம் கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்து அதிகமான பாலை கொடுத்தது. அந்த பாலை பயன்படுத்தி சமூது மக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் சாலிஹ் அலைஹி வஸல்லம் அல்லாஹுவுடைய கட்டளையை மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. ஒரு நாள் கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த ஒட்டகம் அருந்தட்டும், இன்னொரு நாள் அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மக்கள் சாலிஹ் அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்காமல் அந்த பெண் ஒட்டகத்தை வெறுக்க ஆரம்பித்தார்கள். சமூது கூட்டத்தினர்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தார்கள். முதல் கூட்டத்தினர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய நபியான சாலிஹ் அலைஹி வஸல்லமையும் நம்பக்கூடியவர்கள். இரண்டாவது பிரிவினர்கள் அல்லாஹுவை மறுக்கும் இணை வைக்கும் மக்கள். இணை வைக்கும் மக்கள் முஸ்லிம்களிடம் சென்று அல்லாஹுவை குறித்து கேலி செய்தார்கள்.
உண்மையாகவே சாலிஹ் அல்லாஹ்வுடைய நபின்னு நீங்க நம்புறீங்களா?
அதற்கு முஸ்லிம்கள் சாலிஹ் அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க நம்புறோம், அல்லாஹுதான் ஒரே இறைவன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இணை வைக்கும் மக்கள் வெளிப்படையாக அல்லாஹுவை மறுக்கிறாங்க.
சில பெண்கள் சமூது கூட்டத்தில் மிகவும் பலசாலியாக இருக்கக்கூடிய ஒன்பது இணை வைக்கும் ஆண்களிடம் சென்று அந்த பெண் ஒட்டகத்தை கொல்லும்படி சொல்றாங்க. அவர்களும் அந்த ஒட்டகத்தை கொல்வதற்காக அதனுடைய ஒவ்வொரு அசைவையும் உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அந்த ஒட்டகம் தண்ணீர் குடிப்பதற்காக கிணற்றின் பக்கம் வரும்பொழுது இணை வைக்கும் மக்கள் அம்பை வைத்து அதனுடைய காலில் தாக்க ஆரம்பித்தார்கள். வலி தாங்க முடியாமல் அந்த ஒட்டகம் இவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக ஓடியது. இவர்களும் அதை பின்தொடர்ந்து சென்று கொடூரமாக தாக்கினார்கள். இறுதியாக அந்த ஒட்டகத்தை கொன்றுவிட்டு ஆடி பாடி குதித்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த சாலிஹ் அலைஹி வஸல்லம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இணை வைக்கும் மக்களை நோக்கி, இன்னும் மூன்று நாட்கள் தான் உங்களுக்கு இருக்கிறது. அதற்குள் நீங்கள் செய்த தவறை உணரவில்லை என்றால் கண்டிப்பாக அல்லாஹுவுடைய தண்டனை உங்களுக்கு வரும்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மக்கள் கேலி செய்து சிரித்துக்கொண்டு,
எதற்காக நாங்கள் மூன்று நாட்கள் காத்திருக்க வேண்டும்? இன்றைக்கே எங்களுடைய தண்டனை எங்களுக்கு வரட்டும்.
தாங்கள் செய்த தவறை உணராமல் சாலிஹ் அலைஹி வஸல்லமை கொல்வதற்காக சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த சூழ்ச்சியை முறியடித்து விட்டான். அல்லாஹ் சாலிஹ் அலைஹி வஸல்லமை நோக்கி, நீங்களும் உங்களை நம்பக்கூடிய மக்களும் இந்த நகரத்தை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்றான். தண்டனையை குறித்து அஞ்சாமல் சமூது கூட்டத்தினர்கள் மலைகளை குடைந்து கட்டியிருக்கக்கூடிய அவர்களுடைய வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சாலிஹ் அலைஹி வஸல்லம் தண்டனையை குறித்து எச்சரித்தபடியே முதல் நாளில் அவர்களுடைய முகங்கள் மஞ்சள் நிறத்திலும், இரண்டாவது நாளில் சிகப்பு நிறத்திலும், மூன்றாவது நாளில் கருப்பு நிறத்திலும் மாற ஆரம்பித்தது. சாலிஹ் அலைஹி வஸல்லம் எச்சரித்தபடியே மூன்றாவது நாளில் அல்லாஹுடைய தண்டனை வர ஆரம்பித்தது. திடீரென பெரும் சத்தத்துடன் இடியும் மின்னலும் அடிக்க ஆரம்பித்தது. அதனுடன் வலுவான பூகம்பம் ஏற்பட்டது. என்ன நடந்துட்டு இருக்குன்னு உணர்வதற்கு முன்பாகவே சமூது மக்கள் அந்த பெரும் சத்தத்தில் சிக்கி இறந்து விட்டார்கள். அனைத்து ஆபத்திலிருந்தும் தங்களை பாதுகாக்கும்னு நினைத்து அவர்கள் மலைகளை குடைந்து கெட்டியிருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் அழிந்து போனது. இறுதியாக சாலிஹ் அலைஹி வஸல்லமும் அவர்களை நம்பக்கூடிய மக்கள் மட்டுமே உயிர் தப்பினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதோடு சாலிஹ் அலைஹி வஸல்லமுடைய வரலாறு முடிவடைகிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்திருந்தால் நான் கேட்க போற கேள்விக்கு கண்டிப்பாக உங்களால் பதிலளிக்க முடியும். சாலிஹ் அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்தின் பெயர் என்ன?
ஆப்ஷன் பி சமூத். அடுத்த கேள்வி, சமூது மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன? மூன்றாவது கேள்வி, அல்லாஹ் சமூது மக்களுக்கு அத்தாட்சியாக எந்த விலங்கை அனுப்பினான்? இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லமை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.